சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள தனியார் திருமண மகாலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கான அதிமுக பாக முகவர்கள் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னதாக மாநில அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன் பேசுகையில், எந்த ஒரு பணியும் செய்யாத அமைச்சர் இத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாதாரண டீ கடை வைத்து நடத்தின பெரிய கருப்பன் இன்னைக்கு எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் செந்தில்நாதன் பேசுகையில், தேர்தல் கமிஷன் நியாயமாக நடக்கிறது. வாக்காளர் திருத்தும் பணியை அண்ணா திமுக வரவேற்கிறது. பொதுச் செயலாளர் வரவேற்கிறார். ஆனால் தேர்தல் திருத்த படிவத்தில் எஸ்ஐஆரில் யாரையும் நீக்க வேண்டாம் என தமிழக அரசு மறைமுகமாக அதிகாரிகளுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்து போலி வாக்காளர்களை மீண்டும் கொண்டு வர இந்த அரசு முயற்சி செய்கிறது என கடுமையாக விமர்சித்து பேசினார்.
என் தொண்டன் தான் வீடு வீடா போய் கணக்கெடுக்கணும். என் தொண்டன் தான் அந்த தேர்தல் பணியை உணர்வு பூர்வமாக செயலாற்றுவான். பிரசாந்த் கிஷோர் பணத்திற்காக செயலாற்றுவான். அதன் மூலமாக நான் வெற்றி பெற மாட்டேன். என் தொண்டனை நான் நம்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக ஆட்சியை கொண்டு வருவார்கள், அண்ணன் என்னை முதலமைச்சராக்குவார்கள் என்று பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அந்த பணியை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. தேர்தல் கமிஷன் நியாயமாக நடக்கிறது. தேர்தல் கமிஷனுடைய இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் திருத்தல் பணியை அதிமுக வரவேற்கிறது, பொதுச் செயலாளர் வரவேற்கிறார். ஆனால் தேர்தல் கமிஷனிலே தமிழ்நாட்டிலே பணியாற்றுகின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் தமிழ்நாடு அரசுடைய அதிகாரிகள். தமிழ்நாடு அரசு வாய்மொழியாக மறைமுகமாக ஒரு உத்தரவிட்டிருக்கிறது, நீங்கள் யாரையும் நீக்க வேண்டாம், இருக்கின்ற வாக்காளர்களை அந்த குடும்பம் அல்ல யாரிடம் வேண்டுமானாலும் கையெழுத்தை பெற்று சேர்த்து விடுங்கள் என்று ஒரு வாய்மொழி உத்தரவு போட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மீண்டும் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சியை இந்த அரசு செய்கிறது. ஒரு சிறப்பு செய்தி, பீகாரிலே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சென்று பீகார்ல தமிழ்நாட்டிலேயே பீகார்ல போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஆறு தொகுதியில தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு நேரடியா தமிழ்ல பேச முடியல. இப்ப உமா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்திருப்பா, ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர் பத்து நிமிஷம் பேசுறாங்க, துண்டு சீட்டு எடுத்து பேச முடியுது. பீகார்ல போய் என்ன மொழியில பேசுனாரு, என்ன பேசுனாரு தெரியல. அந்த பிரச்சாரம் பண்ண ஆறு தொகுதிகளிலும் அந்த கட்சி டெபாசிட் இழந்திருக்கிறது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை.
நீங்க எந்திரிச்சு நின்று நாங்க யாரையுமே சொல்லிலாம் நிப்பாட்டாதீங்க. இது உங்களுடைய கட்சி, உங்களுடைய சொத்து. அதுதான் உறுப்பினர் உரிமை.